நம் அன்றாட வாழ்வில் ஆப்பிள், BMW, Coca Cola, Toyota என எண்ணற்ற நிறுவனங்களின் லோகோக்களை கவனித்திருப்போம். பலவித வண்ணங்கள், பலவித வடிவங்கள் என பார்ப்பவரை கவர்ந்திழுக்கும் இவைகள் வெறும் அழகுக்காக மட்டும் வடிவமைக்கப்படவில்லை. இந்த லோகோக்களின் ஒவ்வொரு வளைவு நெளிவுகளுக்கு பின்னும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் ஒளிந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட சுவாரஸ்யமான 10 லோகோக்களை பற்றி இந்த காணொலியில் பார்ப்போம். ஹியூண்டே. தென்கொரியாவை சேர்ந்த மிகப்பெரிய கார் நிறுவனமான ஹியூண்டே நிறுவனத்தை நாம் அனைவரும் அறிவோம். இந்த நிறுவனத்தின் லோகோவில் உள்ள H என்பது ஹியூண்டே எனும் அதன் பெயரின் முதல் எழுத்தை குறிக்கிறது என நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இந்த குறியீடானது ஒரு வாடிக்கையாளரும் நிறுவனத்தின் பிரதிநிதியும் கைகுலுக்குவதை போன்ற பிம்பத்தை இது வெளிப்படுத்துகிறது என்பதுதான் உண்மை. அடிடாஸ். அடிடாஸ் விளையாட்டுப் பொருட்களை உற்பத்தி செய்யும் ஒரு மிகப்பெரிய நிறுவனமாகும். இதன் பெயரான அடிடாஸ் என்பது இதன் நிறுவனரான அடால்ஃப் டாஸ்லர் என்பவரின் பெயரில் இருந்து உருவானதாகும். இதன் லோகோவில் உள்ள 3 கோடுகளை ஒன்றிணைத்தால் கிடைக்கும் முக்கோண வடிவமானது ஒரு மலையை பிரதிபலிக்கிறதாம். விளையாட்டு வீரர்கள் மலை போன்ற சவால்களை தினமும் எதிர்கொள்ள வேண்டியிருப்பதை இந்த லோகோ மறைமுகமாக உணர்த்துவதும் குறிப்பிடத்தக்கது. ஆப்பிள். புகழ்பெற்ற ஆப்பிள் நிறுவனத்தின் லோகோவானது ராப் ஜானோஃப் என்பவரால் வடிவமைக்கப்பட்டது. இதன் வடிவமைப்புக்கு பின்னே ஒரு சுவாரஸ்யமான கதை ஒளிந்திருக்கிறது. ஆப்பிளின் லோகோ வடிவமைப்பதில் மும்முரமாக இருந்த ராப் ஒரு வாரம் முழுவதும் தன்னை அதற்காகவே ஈடுபடுத்தியுள்ளார். ஒரு முறை மாதிரிக்காக தான் வாங்கி வந்த ஆப்பிள் பழத்தினை தின்னத் தொடங்கிய அவரது சிந்தனையில் ஒரு எண்ணம் தோன்றியது. அதன்படி பாதி கடித்த நிலையில் ஒரு ஆப்பிள் பழத்தின் படத்தினை வரைந்து முடித்தார். ஆங்கிலத்தில் கடித்த எனும் பொருள் கொண்ட பைட் எனும் சொல்லும் கணினி மொழியில் பயன்படுத்தும் பைட் எனும் சொல்லும் ஒரே உச்சரிப்பை குறிக்கிறது. எனவே இதை மறைமுகமாக பிரதிபலிக்கும் வண்ணம் இந்த லோகோவை வடிவமைத்ததாக ராப் கூறியது குறிப்பிடத்தக்கது. எவர்நோட். எவர்நோட் எனப்படுவது கணினி மற்றும் மொபைல் போன்களில் குறிப்புகளை எழுதி வைக்க உதவும் ஒரு அப்ளிகேஷன் ஆகும். இந்த அப்ளிகேஷனிற்கு அந்த நிறுவனம் ஒரு யானையின் தலையினை லோகோவாக வைத்துள்ளது. இதற்கு ஒரு சுவையான காரணம் உண்டு. பொதுவாக உயிரினங்களிலேயே யானை அதிக ஞாபக சக்தி கொண்டது. அதனால் யானையை போன்று குறிப்புகளை நினைவில் வைத்துக் கொள்ளும் திறன் கொண்டது இந்த அப்ளிகேஷன் என உணர்த்தும் வண்ணம் இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது தவிர லோகோவில் உள்ள யானையின் காது மடலானது மடிந்தவாறு காணப்படுவது புத்தகங்களில் உள்ள பக்கங்களை திருப்பும் பொழுது ஏற்படும் மடிப்புகளை குறிக்கிறதாம். டொயோட்டா. டொயோட்டா நிறுவனத்தின் லோகோவானது ஒரு தொப்பி அணிந்த கௌபாய் போன்று தோற்றமளிப்பதாக பலராலும் சொல்லப்படுகிறது. உண்மை என்னவென்றால் ஒரு நூல் ஒரு ஊசியில் செல்வதை போன்று இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. டொயோட்டா நிறுவனத்தினர் கார்களை உற்பத்தி செய்வதற்கு முன்பு நெசவு தொழிலில் ஈடுபட்டு வந்தனர். இதை நினைவு கூறும் வகையிலேயே இந்த லோகோ உருவாக்கப்பட்டது. இது தவிர இந்த லோகோவில் டொயோட்டா எனும் சொல்லில் உள்ள எல்லா எழுத்துக்களும் புதைந்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. பாஸ்கின் ராபின்ஸ். அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் ஐஸ்கிரீம் நிறுவனம் தான் பாஸ்கின் ராபின்ஸ். இந்த நிறுவனத்தின் லோகோவில் உள்ள பிங்க் நிற பகுதியை உற்று நோக்கினால் 31 எனும் எண் தெரிகிறது. இந்த எண்ணானது பாஸ்கின் ராபின்ஸ் நிறுவனத்தின் உலக புகழ்பெற்ற 31 ஐஸ்கிரீம் தயாரிப்புகளை பிரதிபலிக்கிறதாம். ஃபார்முலா 1.
பாஸ்கின் ராபின்ஸ் போன்றே எண்களை பொதிந்து வைத்துள்ள மற்றொரு லோகோ ஃபார்முலா 1 எனும் கார் பந்தயத்தினுடையதாகும். இதில் F எனும் எழுத்திற்கும் அதன் அருகிலுள்ள சிவப்பு நிற வரிகளுக்கும் இடையே 1 எனும் எழுத்தானது மறைந்தவாறு காணப்படுகிறது. இது தவிர இந்த லோகோவில் உள்ள சிவப்பு நிற வரிகள் சீரிப்பாயும் கார்களின் வேகத்தை குறிக்கிறதாம். BMW. இந்த பட்டியலில் புகழ்பெற்ற கார் நிறுவனமான BMW நிறுவனத்தின் லோகோவும் தப்பவில்லை. இதன் லோகோவின் வடிவமைப்பானது வானூர்திகளின் முன்னே உள்ள சுழலும் பிளேடுகளை குறிக்கிறதாம். கார் உற்பத்திக்கு முன்பு இந்நிறுவனம் வானூர்திகளை வடிவமைக்கும் தொழிலை மேற்கொண்டு வந்தது குறிப்பிடத்தக்கது. இது தவிர இந்த லோகோவில் உள்ள வெள்ளை மற்றும் வெளிர் நீல நிறமானது ஜெர்மனியில் அமைந்துள்ள பெவேரியன் எனும் பகுதியினுடைய கொடியின் நிறமாகும். இந்த இடத்தில்தான் BMW நிறுவனம் முதன் முதலில் தொடங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. வயோ. கணினித்துறையில் புகழ்பெற்ற வயோ நிறுவனத்தின் லோகோவினை எத்தனையோ முறை நாம் பார்த்திருப்போம். ஆனால் அதில் புதைந்துள்ள இரண்டு விடயங்கள் உங்களுக்கு தெரியுமா? வாயோ எனும் சொல்லில் உள்ள முதல் இரண்டு எழுத்துக்கள் எலக்ட்ரானிக்ஸில் மிக முக்கியமான சைன் வேவ்ஸினை குறிக்கிறதாம். மற்ற இரண்டு எழுத்துக்கள் 1 மற்றும் 0 எனும் கணினி குறியீட்டு எண்களை குறிக்கிறதாம். அமேசான். அமேசான் நிறுவனத்தின் லோகோவிற்கு கீழே உள்ள அம்புக்குறியானது சிரித்த முகத்தை போன்ற தோற்றத்தை வெளிப்படுத்துவது நாம் அனைவரும் அறிந்ததே. இது வாடிக்கையாளரின் மன நிறைவினை பிரதிபலிக்கிறது. இது தவிர சற்றே உற்று நோக்கினால் மற்றொரு விஷயமும் புலப்படும். இந்த அம்புக்குறியானது ஏ எனும் எழுத்தில் தொடங்கி இசட் எனும் எழுத்தில் முடிகிறது. இது அமேசான் நிறுவனமானது A to Z பொருட்கள், அதாவது அனைத்து விதமான பொருட்களையும் விற்பனை செய்கிறது என்பதை குறிக்கிறதாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க மறக்காம Crazy Talk சேனலுக்கு Subscribe பண்ணுங்க.